बस जो अत आवाज़ बोल रहा होता है, जिससे वेरी वेरी ट्रिकी अर्यदा लोग तो आवाज़ बोल बंद देगा तो, पर एलिटी में अत, फैमिली शुड गिव दी कांट्री इंटरेस्टेड। पहले नौ बनो, एन एक और वर्चस्व रखो, सो इट इज़ रिस्पांसिबिलिटी अत पैरेंट्स, असंगल अलग अलग इंटरेस्टेड, यू नो नह பிரச்சனை வந்தால் தராளமா வந்து டிлей பண்ணாம எக்கர் தரலாம் பேசணும் எக்கர் தரலாம் பேசணும் இது நம்மள எங்க பனச்சுவாங்க அப்படி நினைச்சிட்டு நாம வந்து வெளியில சொல்றதே இல்ல அதுலயும் சில பிரச்சனைகள் வரும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு பிரச்சனை முடியாது அதற்கப்புறம் கொஞ்சம் மேனுவல பண்ற மாதிரி இருக்கு பட் ஆர் available ஆன்லைன் விசே டெக்னாலஜி அண்ட் இட்ஸ் ஈஸியான ஃபார் ஆல்

விஷயம் இதுல வந்து பாய்ஸும் பாதிக்க யூஸ் பண்ணாங்க கேர்ள்ஸும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் அப்படின்னு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து அந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுக்கு ஆக்ஷன் பட் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்க பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இப்ப எல்லாம் கொடுக்குறாரு அவர் அந்த கம்பெனி என்னுடைய யாரோ வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிஹேவியர் மாறி இருக்கு என்னோட அந்த பையன் தெரியேட்டரா வேற கொஞ்சம் கலஸ்டர்ல தான். see அப்படிங்கிறது ஒரு வேற ஏதாவது நம்ம தவறான படத்தை போய் 보면은 யூனியர் யூஷுவலா ஒரு டீடைலாமா அவ ஃப்ரெண்ட்லியா நம்ம வேர் பை மாதிரி சின்ன குரூப் அந்த குரூப்ல இந்த மாதிரி வரும்போது நீங்க சொல்ல வேண்டியது இன்ஃபர்மேஷன். எங்க ஸ்கூல்ல மாதிரி இருக்குது. கீழே இன்ஃபர்மேஷன் பட் இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குது அவங்களோட பிஹேவியர்ல சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க அவங்க ஹெச்ஓக்கு சொல்லலாம் அவங்க டீச்சர்ஸ்க்கு சொல்லலாம் அண்ட் அகேன் என்னுடைய ஆல்வேஸ் அவைலபிள் நைன் த்ரீ ஃபோர் ஒன் த்ரீ ஒன் ட்ரிபிள் ஜீரோ நம்பர் என் நம்பர் வந்து வெப்சைட்ல இருக்கும் கரெக்ட் நம்பர் அட்மிஷன் நம்பர் இருக்கு அந்த நம்பருக்கும் நீங்க தகவல் சொல்லலாம் ஸோ இன்ஃபர்மேஷனை வந்து எங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஏஜென்சி வந்து வந்ததுனால டெஃபினட்டாக டு கிராக் டவுன் அண்ட் இது வந்து இல்ல ஆகாமல் இருக்கணும் இது வந்து ட்ரக்காக இருந்தாலும் சரி லிக்கராக இருந்தாலும் சரி டோட்டலி அன்சேஃப் ஸ்மோக்கிங் இன்னும் இதெல்லாம் ஷோக்கிங்காக இருக்கட்டும் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கூட்டி வந்து அது வந்து ஒரு டைப் ஆஃப் இப்படி இதெல்லாம் யூஸ் பண்றது கூல் இதெல்லாம் யூஸ் பண்ணலைன்னா நீ பைத்தியக்காரன்ற மாதிரி ஒரு பேர் ப்ரெஷர் உங்களுக்கு ஆக்சுவலாக சாப்பிட்றால்தான் வந்து ஸ்மார்ட்டு இதை வந்து நன்சூ பண்ணலைன்னா நீங்கள் வந்து ஒரு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து அந்த வந்து பண்ண ட்ரை ப்ளீஸ் பத்து மோசமான ஒரு பழக்கத்துல இருப்பாங்க யார் வந்து மோசம் இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு போகாம இருக்காங்களோ தட் அதுதான் ஸ்பெஷல் ஹர்ட் மென்டாலிட்டியோட எல்லாரும் பண்றாங்க நான் பண்றேன் அப்படின்னு அவசியமே இல்லை டெஃபினட்டா எவ்ரி திங் அஃபெக்ட்ஸ் ஆயிருக்காரு எனி டொபாக்கோ ப்ராடக்ட் அஃபெக்ட்ஸ் எனி லிக்கர் அஃபெக்ட்ஸ் ஆயிருக்காரு எனி இட் அது வந்து நம்ம நிறைய பக்கத்து எல்லாம் பார்த்துருக்கோம் ஸோ எனிதிங் விச் இஸ்

मीडिया में सारी क्या है उसको भी आप कहते हैं तभी तभी जो सांसो एक लोग बहुत ही इंफॉर्मेशन कर रहे हैं तो सारे लोगों को बहुत ही बहुत ही सारी चीजें जिसको बाला सोला चल रहा है स्टूडेंट्स और अनाल में तो रहती पब्लिक आर्टिस रहेगा तो है ना ना मात्रा ना कुंडल आता है इधर की नॉर्मल बेस है

啊、yeah，我都没没没没。